திருச்சிற்றம்பலம். பிதியதொருமை கொளமிது கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கதிகண பதிவர அருளினன் மிகுபடை வடிவினர் பயிர் வலிவல முறையிடையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றம் செல்வா போற்றி, பொருப்பமா பூவணத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையாரே போற்றி போற்றி, அருள் குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தண்டம் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தில்லை வாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகை அடியாம் பதம் போற்றி, ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே என்று நம்பி ஆரூரரால் பாடப்பெற்ற நாயன்மாரின் வரலாற்றை சிந்திப்போம். தடுமாறும் நெறி எதனை தவமென்று தம்முடலை அடுமாறு செய்தொழுகும் அமண் வலையில் அகப்பட்டு விடுமாறு தமிழ் விடகர் வினை மாறும் கழ அடைந்த நெடுமாறரால் பெருமை உலகேழும் நிகழ்ந்ததால். பாண்டிய நாட்டின் மதுரை மாநகரின் திரு ஆலவாய் என்னும் பதியில் அவதாரம் செய்தவர் நமது நின்றசீர் நெடுமாறனார். இவர் படபுட மன்னனை நெல்வேலி போரில் தோற்கடித்து சோழ மன்னனின் திருமகளாகிய மானி என்னும் மங்கையர்க்கரசியாரை திருமணம் செய்து ஆட்சி செய்து வந்தார். சமண நெறி சூழ்ச்சியில் அகப்பட்டு சமண நெறியை தவம் நெறி என்று கருதி தடுமாற்றம் அடைந்தார். மங்கையர்க்கரசியாரை சிவ வழிபாடும் பொறுமையும் திருஞான சம்பந்தர் பெருமானின் மதுரைக்கு வரச் செய்தது. திருஞான சம்பந்தர் பெருமானின் குருவருளால் திருநீறு பூசப்பெற்று வெப்பு நோய் நீங்க பெற்று கூன் பாண்டியன் நின்றசீர் நெடுமாறனாகிய சமண சமயத்தை விட்டு சைவத்தை மேற்கொண்டு பாண்டிய நாடு முழுவதும் சிவமணம் பெருகுமாறு செங்கோல் செலுத்தி திரு ஐந்து எழுத்தை நெறியாகிய சைவ நெறியினை காத்தார். சைவ நெறி திருநீற்றின் நெறியாகிய சிவநெறி விளங்க நெடுங்காலம் அரசு செய்து தமிழ் விடகராகிய திருஞான சம்பந்தரின் திருவடிகளை நினைந்து குரு வழிபாட்டினை மேற்கொண்டு சிவலோகம் அணிந்து பணிந்து இன்புற்றார். இவரது குரு பூஜை நன்னாள் ஐப்பசி பரணி வெப்பு நோய் நீங்க பாடப்பெற்ற திருநீற்று பதிகம். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.